முதல்வர் அவர்கள் ரொம்ப நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு உடல்நிலை தேறிட்டு வருது, அவங்க நினைச்சா அவங்க எப்ப வேணா வீட்டுக்கு போகலான்னு அப்பல்லோ தரப்புல இருந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்த நிலையில நேத்து ஈவினிங் திடீர்னு அவங்களுக்கு கார்டியாக் அட்டாக் ஏற்பட்டிருக்கு, அவங்களுக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டுட்டு இருக்குன்னு வந்த நியூஸ் எல்லாரையும் பயங்கர பரபரப்புக்கு உள்ளாச்சு. விடிய விடிய இந்த விஷயம் என்ன நடக்குது, அவங்க எப்படி இருக்காங்க, டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னு வெளியில இருந்து அதிமுக தொண்டர்களும் நிறைய பேர் வந்து அம்மாவோட உடல்நிலை எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லி கவனத்துக்கு அங்கே இருந்தாங்க. ஸோ இதனால எந்த ஒரு அசாம்ப அசம்பாவிதங்களும் ஏற் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய போலீஸ்களும் அங்கே பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து என்னன்னா ஆன்லைன் இந்த மாதிரி ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் இந்த மாதிரியான சமூக வலைத்தளங்கள்ல வந்து அம்மா இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான தவறான செய்திகளும் வந்து தொடர்ந்து பரப்பப்பட்டுட்டே இருக்கு. ஸோ இதனால ஸ்கூல்ஸ், காலேஜஸ்லாம் உண்டா அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய சந்தேகங்களும் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ நைட்டே வந்து இல்லை ஸ்கூல் காலேஜஸ்லாம் உண்டு, எப்போதும் போல நடக்கும் அப்படின்னு சொல்லி கல்வித்துறையிலேருந்து வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ மறுபடியும் வந்து இன்னைக்கு காலையில ஏழு முப்பது மணிக்கு ட்விட்டர்ல ஒருத்தர் வந்து அம்மா அவர்கள் இறந்துட்டாங்க, அவங்கள அவங்களோட இறப்பு இறப்பு குறித்த செய்தி வந்து ஏழு முப்பது மணிக்கு கரெக்டாக வந்து வெளியிட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் போட மறுபடியும் வந்து இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவா மாறிச்சு. ஸோ இப்போ வரைக்கும் வாட்ஸ்அப் மூலமா வந்து அம்மா அவர்கள் இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் பரவ பரவ இது பெரும் ஒரு பெரிய பதட்டத்தை உண்டாக்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து தவறான செய்தி. அம்மா அவர்கள் நல்லா இருக்காங்க, அவங்களோட உடல்நிலை வந்து தேறிட்டு வருது, இன்னமும் தொடர்ந்து மருத்துவர்கள் கண்காணிப்புல அம்மா இருக்காங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் அப்போலோ தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அம்மா நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு எதுவும் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான தவறான செய்திகளை பரப்புறவங்க மேல கண்டிப்பா ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றதையும் தெளிவுபடுத்தியிருக்காங்க.